அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்று ஹம்ஸா ரலி அவர்களின் வரலாறு பாகம் 2 பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று அதிலிருந்து சில கேள்விகள். நேற்றைய கேள்வி பதிலளித்தவர்களுக்கு அல்லாஹ் அனைவருக்கும் நற்கூலி வழங்குவானாக. இன்றைய கேள்வி, முதல் கேள்வி, அபுஜஹில் கூட்டம் எந்த விஷயத்தை நினைத்து வாட்டி வதைத்தது அபுஜஹில் கூட்டத்திற்கு? கேள்வி 2, ஹம்ஸா ரலி எந்த சம்பவம் நடக்கும்போது வீடு திரும்பினார்கள்? மூன்றாவது கேள்வி, ஹம்ஸா ரலி அவர்கள் என்ன பிரார்த்தனை செய்தார்கள் இறைவனிடம்? நான்காவது கேள்வி, எந்த ஆண்டில் பத்ர் போர் நடந்தது? ஐந்தாவது கேள்வி, குறைஷிகள் யார் உயிரை பறிக்க வேண்டும் என்பதில் தீவிரமாக இருந்தார்கள்? இன்ஷா அல்லாஹ் உங்கள் பதில்களை அனுப்ப வேண்டிய தொலைபேசி எண் 7 66 78 78 745. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.